மலிவான உணவுகளை சாப்பிடுகிறவர்கள் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரியான உணவுகளை தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. பிரியாணி, சோறு, வத்த குழம்பு, சாம்பார், தயிர் சாதம், சாம்பார் சாதம், பரோட்டா, தோசை இது மாதிரி தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உணவுகளை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா காலம் தாழ்த்தி சாப்பிட வேண்டும். இப்போ காலையில் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கு பசிக்குது அல்லது ஒம்பது மணிக்கு பசிக்குதுன்னா உடனே சாப்பிட்றக்கூடாது. பசிப்பதற்கு முன்னே சாப்பிட்றக்கூடாது. ஒம்பது மணிக்கு தான் உங்களுக்கு பசிக்கும், ஆனால் நீங்கள் எட்டரைக்கே சாப்பிட்றீங்க, இது ரொம்ப தப்பு. அது மாதிரி ஒம்பது மணிக்கு பசிக்குதுன்னா ஒம்பது மணிக்கு சாப்பிடக்கூடாது, பத்தரைக்கு சாப்பிடுங்க. காலையில் பத்தரைக்கு சாப்பிடணும், காலம் தாழ்த்தி சாப்பிடணும். இந்த பசிக்கு நீங்கள் முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாது. அந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, அது அது ரொம்ப மோசமானது. நீங்கள் ஏமாற்றணும், உங்கள் உடம்பையே நீங்கள் ஏமாற்றணும், மதிப்பு கொடுக்காதீங்க அந்த பசி. ஆனால் நீங்கள் இந்த உணவு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா மூணு வேளையும், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகளை தான், சோறு, சாம்பார் சாதம், தயிர் சாதம், வத்த குழம்பு, பிரியாணி, தோசை இந்த மாதிரி ச உணவுகளை தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னா, இந்த உணவுகள் சாப்பிட்ற நீங்கள் உங்களுக்கு பசி ஏற்படும் போது பசிப்பதற்கு முன்னேயும் சாப்பிட்றாதீங்க, பசித்த உடனும் சாப்பிடாதீங்க, காலம் தாழ்த்தி சாப்பிடுங்க. அப்போ தான் இந்த உணவுகளை நீங்கள் இந்த உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாவதை தவிர்க்க முடியும். நிறைய சாப்பிடுவாங்க நிறைய பேர் இந்த உணவுகளை வந்து நிறைய சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னாக்கா காலம் தாழ்த்தி சாப்பிடணும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மணிக்கு பசிக்கும் அப்படின்னா, மதியம் சாப்பிட்ற சாப்பாடு வந்து உங்களுக்கு ஒரு மணிக்கு பசிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டரைக்கு சாப்பிடுங்க, மூணு மணிக்கு சாப்பிடுங்க. மதிய உணவு மூணு மணிக்கு. அப்போ நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு மணிக்கு பசிக்குது, ஒரு பன்னெண்டு பன்னெண்டே முக்காலுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருது, கப கபன்னு பசிக்குது. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிறைய சாப்பிடுவீங்க. அப்போ நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் அப்படி பசிக்கும்போது பசியை தாங்கிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் உடனே சாப்பிடல. அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா பசியெல்லாம் அடங்கிரும். நீங்கள் சாப்பிட்லன்னா கூட பசியெல்லாம் அடங்கிரும். அதன் பிறகு நிதானமாக ஒரு ரெண்டரைக்கு போய் சாப்பிடுங்க. இந்த மாதிரி காலம் தாழ்த்தி சாப்பிட்டீங்கன்னாக்கா அதிகமாக சாப்பிட மாட்டீங்க, இந்த உணவுகள்லேருந்து எளிதாகவும் விடுபடவும் முடியும். அதனால் வந்து இப்போ இரவு உணவு உங்களுக்கு வந்து எட்டு மணிக்கு பசிக்குமா, பத்தரைக்கு சாப்பிடுங்க. எல்லோரும் சொல்லுவாங்க ஏழு மணிக்குள்ளே இரவு உணவு முடிச்சிடணும்னு சொல்லுவாங்க. அது நல்ல உணவுகளாக இருந்தால் சரி. ஆனால் நாம் சாப்பிட்றது போதை உணவுகள், அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இதெல்லாம் குற்ற உணவுகள், நோய்களை தருகிற உணவுகள், போதை உணவுகள், மலிவான உணவுகள், கேவலமான உணவுகள். இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிட்ற வழக்கத்தில் நாம் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கும்போது இதை சாப்பிட்றதுக்கும் ஒரு முறை இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது, சா பசிப்பதற்கு முன்னே சாப்பிடுவாங்க. நிறைய பேர் பசிக்கிறதுக்கு முன்னாடியே டைம் பார்த்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பசிக்குதா இல்லையான்லாம். ஆனால் அதுவும் தப்பு. அது மாதிரி பசித்த உடனேயும் சாப்பிட்றது தப்பு. பசித்து காலம் தாழ்த்தி சாப்பிட வேண்டும். இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் காலம் தாழ்த்தி சாப்பிடுங்க. அப்போ வந்து இதில் இன்னொரு விஷயம் அடங்கிறது, அதாவது முன்பு உண்ட உணவு நல்லா செரிமானமான பிறகு தான் ரெண்டாவது உணவு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதற்கு முன் சாப்பிட்ட உணவு நல்லா செரிமானம் ஆகணும், அதன் பிறகு தான் அடுத்த வேளை உணவை நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவோம். அதில் இந்த விஷயம் எல்லாமே அடங்கிரும். ஏன்னா நீங்கள் காலம் தாழ்த்தி சாப்பிடும்போது முன்பு உண்ட உணவு முழுக்க முழுக்க செரிமானமாயிருது. செரிமானமாகி அடுத்த வேளை உணவு உண்பதற்கு உங்களுக்கு நல்லா பசிக்குது. அப்போ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா இந்த மலிவான உணவுகளை நான் சொல்கிறேன். மலிவான உணவுங்கும் போது நீங்கள் அடுத்த வேளை உங்களுக்கு பசிக்கும் போது பசித்த உடனே சாப்பிடாதீங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதம், வத்த குழம்பு இதெல்லாம் நீங்கள் பசித்த உடனே சாப்பிடாதீங்க. காலம் தாழ்த்தி சாப்பிடுங்க. உங்களுக்கு பன்னெண்டே முக்காலுக்கு பசிக்குதா, ஒரு மணிக்கு பசிக்குதா, ரெண்டரைக்கு சாப்பிடுங்க, மூணு மணிக்கு சாப்பிடுங்க. அது மாதிரி இரவு வந்து ஏழரைக்கே உங்களுக்கு பசிக்குதா, உடனே சாப்பிடாதீங்க. நீங்கள் தோசை சாப்பிட போகிறீங்க, இட்லி சாப்பிட போகிறீங்க இரவு அப்படின்னா நீங்கள் வந்து எட்டு மணிக்கு உங்களுக்கு பசிக்குதா, எட்டு மணிக்கு சாப்பிடாதீங்க, பத்தரைக்கு சாப்பிடுங்க. காலம் தாழ்த்தி சாப்பிடுங்க. ஏன்னா உங்களை நான் பட்னியாக கிடக்க சொல்லலை, ஆனால் காலம் தாழ்த்தி சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பசிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. பசித்த உடனே சாப்பிட்றது, பசிப்பதற்கு முன்னே சாப்பிட்றது, அல்ல பசித்த உடனே பசித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட சாப்பிடாதீங்க. ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. காலம் தாழ்த்தி சாப்பிடுவதன் மூலம் இந்த மலிவான உணவுகளால் ஏற்படுகிற கேடுகளை நிறைய தவிர்க்க முடியும், அடிமைத்தனத்தை தவிர்க்க முடியும். நிறைய பேர் வந்து பதட்டத்தில் அந்த பதட்டம்லாம் அடங்கிரும். நீங்கள் பசித்த உடனே சாப்பிட்றது, எப்படா மதியம் வந்து வழக்கமாக சாப்பிட்ற நேரம் வரும், ஒரு மணி வரும், நம்ம சாப்பிடலாம், அப்போ ஒரு பதட்டம் வரும், படபடப்பு வரும், ஒரு நிதானமின்மை வரும். இது எல்லாமே அடங்கிரும். இதெல்லாம் அடங்கு அடங்குற வரைக்கும் நீங்கள் வந்து அடங்கி ரெ நீங்கள் வந்து மதியம் ஒரு மணிக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடை ரெண்டரைக்கு சாப்பிடும்போது உங்கள்கிட்ட வந்து ஒரு ப பத பதட்டம் இருக்காது, படபடப்பு இருக்காது. ஏன்னா இந்த உணவுகள் எல்லாமே மலிவான உணவுகள் எல்லாமே ஒரு வெறியையும் ஏற்படுத்தும், வேகத்தை ஏற்படுத்தும், படபடப்பை ஏற்படுத்தும், பதட்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இதை அடிமைப்படுத்துகிற உணவுகள் அந்தளவுக்கு. அப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இதை வந்து அலட்சியப்படுத்தும் விதமாக காலம் தாழ்த்தி உண்ணுகிற வழக்கத்தை கடைபிடியுங்கள். அற்புதமான ஒரு வழிமுறை. எப்போவும் ஒரு மணிக்கு மத்தியானம் சாப்பிடாதீங்க, மூணு மணிக்கு சாப்பிடுங்க. காலை உணவை பத்தரைக்கு சாப்பிடுங்க, பத்தரை பதினோரு மணிக்கு சாப்பிடுங்க. இரவு உணவை எட்டு மணிக்கே உங்களுக்கு பசிச்சாலும் பத்தரைக்கு சாப்பிடுங்க, பத்து மணிக்கு சாப்பிடுங்க. அந்த மாதிரி காலம் தாழ்த்தி சாப்பிடுகிற வழக்கத்தை இந்த மலிவான உணவுகளை சாப்பிடுகிறவராக நீங்கள் நீங்கள் இருந்தால் அதை நீங்கள் காலம் தாழ்த்தி சாப்பிட வேண்டும். அதுதான் வந்து மிகச்சிறந்த இந்த இந்த உணவுகளை உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகள் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் வந்து உண்ணுகிற உணவு உண்ணு உண்பதற்கான மிகச்சிறந்த அணுகுமுறை. இது ஒரு விதிமுறைன்னு வச்சுக்கோங்க. இது வந்து என்னுடைய விருப்பம், என்னுடைய வழிமுறை, இது ஒரு விதிமுறை. இந்த உணவுகளை இப்படித்தான் சாப்பிடணும், காலம் தாழ்த்தி தான் சாப்பிடணும். அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. அந்த அதனால் அந்த பசி பதட்டம் எல்லாம் அடங்கணும். இப்போ நீங்கள் மத்தியானம் ஒரு மணிக்கு உங்களுக்கு பிரியாணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரியாணி சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு பதட்டம் வரும், படபடப்பு வரும், ஒரு பரபரப்பு, அது எல்லாம் ஒரு நிதானமெல்லாம் இல்லாமல் ஒரு வேகம் வரும். அந்த வேகத்தோடையே போய் அதை சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் அடங்கணும். முதல்ல அந்த வேகம் அடங்கணும், பதட்டம் அடங்க அடங்கணும், படபடப்பு அடங்கணும். அதனால் ஒரு மணிக்கு சாப்பிட வேண்டிய பிரியாணியை மூணு மணிக்கு சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு பசி இருக்காது. ஏன்னா பசி பசியும் இருக்காது. ஒரு வேலை தவறிடுச்சுனாக்கா அந்த பசிங்கிறது ஒரு மணிக்கு ஏற்பட்ட அதே பசி, அதே பசி கொடுமை அப்படின்லாம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து இப்போ இருக்காது. உங்களுக்கு பசியை தாங்குகிற திறனும் இருக்கும், உங்கள்கிட்ட அந்த படபடப்பு இருக்காது. நிதானமாக அந்த பிரியாணியை சாப்பிடுங்க, நிறைய சாப்பிட மாட்டீங்க. காலம் தாழ்த்தி சாப்பிடுவதன் மூலம் நீங்கள் நிறைய உணவு சாப்பிட மாட்டீங்க. காலம் தாழ்த்தி சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல செரிமானமான பிறகு தான் அடுத்த வேளை உணவே உண்கிறீங்க. நீங்கள் எப்படா பசி வரும், பசி வந்த உடனே சாப்பிட்றது, பசிக்கிறதுக்கு முன்பே சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து முன்பு உண்ட உணவு செரிமானம் ஆவதற்கு முன்பே நீங்கள் அடுத்த வேளை உண்பதற்கு தயாராகி விடுகிறீர்கள். இது வந்து உடலுக்கு வேலைப்படுவதை தான் அதிகரித்தும். நிறையவும் சாப்பிட்றதுக்கு இது வழிவகுக்கும். முந்திரி கொட்டை மாதிரி நீங்கள் நிறைய சாப்பிட்ருவீங்க. அதனால் வந்து இந்த உணவுல குறைவாக சாப்பிடணும், பதட்டம் இல்லாமல் சாப்பிடணும், நிதானமாக சாப்பிடணும், பொறுமையாக சாப்பிடணும். இந்த மலிவான உண்ணுகிற வழக்கம் உங்களிடம் இருக்கிறது என்றால் நீங்கள் இந்த உணவுகளை உண்பது நிதானமாக சாப்பிட வேண்டும், பதட்டம் இல்லாமல் சாப்பிட வேண்டும் என்றால் நீங்கள் காலம் தாழ்த்தி சாப்பிடுங்கள். அப்போ தான் நீங்கள் அளவாக சாப்பிடுவீங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு காரணம் என்னென்னா, பசிப்பதற்கு முன்பே சாப்பிடுவது ஒரு காரணம், பசித்த உடனே சாப்பிட்றது ஒரு காரணம். இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். ஏன் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்கன்னா பதட்டம், படபடப்பு, பரபரப்பு, எங்கே இந்த உணவு நமக்கு கிடைக்காம போயிருமோ, நமக்கு முன்னாடி எல்லோரும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்களோ, போட்டி போடுறது, போட்டி போட்டு சாப்பிடுகிற வழக்கம். அதனால் வந்து யார் வேணாலும் சாப்பிட்டு போங்க, மிச்சம் இருக்கிறதே நான் கொடுங்க அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்ற உணவை காலம் தாழ்த்தி மூணு மணிக்கு சாப்பிடுங்க. மூணு மணிக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பதட்டம் இருக்காது, படபடப்பு இருக்காது, நிதானம் தான் இருக்கும். நிதானமாக சாப்பிடுவீங்க, அளவாக தான் சாப்பிடுவீங்க, போட்டி போட மாட்டீங்க. ஏன்னா உங்க உங்களுக்கு முன்னாடி எல்லாருமே சாப்பிட்டு போயிடுவாங்க. யாரோடையும் நீங்கள் போட்டி போடாமல் நிதானமாக சாப்பிட்றீங்க. அதனால் வந்து போட்டியை தவிர்க்கணும், படபடப்பை தவிர்க்கணும், பரபரப்பு, அமைதியின்மை, நிதானமின்மை, இது எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு அமைதியாக சாப்பிடும்போது அளவோடு மட்டும்தான் சாப்பிடுவோம். அளவோடு சாப்பிட்டு கடமைக்கு சாப்பிட்டு போயிடுவோம். அதனால் இது ஒரு விதிமுறையாக நினைத்து கொள்ளுங்கள். காலம் தாழ்த்தி தாழ்த்தி சாப்பிட வேண்டும். எது இந்த மலிவான உணவுகளை சாப்பிடும்போது காலம் தாழ்த்தி சாப்பிடுங்க.
உக்காந்துருந்தாங்க அங்க இது ஒண்ணு.
இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், பரோட்டா, ம பேக்கரி உணவு, இதெல்லாம் காலம் தாழ்த்தி சாப்பிட பழ பழகிக்கொள்ளுங்கள்.